இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். எழுதியிருக்கிறபடி, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை குறித்து, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து நிறைய திட்டமிட்டு வைத்திருப்பீங்க. ஆனால் தேவன் உங்களை குறித்து திட்டமிட்டு வைத்திருக்கிறது, அவர் உங்களுக்கு ஆயத்தம் செய்திருக்கிற நன்மைகள், இதெல்லாம் உங்களை ஆச்சரியப்படுத்தும்படி இருக்குது. நீங்கள் கவலைகளோடு வாழ வேண்டியதில்லை. உங்கள் கனவுகளை எவ்வாறு நிறைவேற்ற போகிறீர்களோ அப்படிங்கிற கேள்வியோடு நீங்கள் போராட வேண்டியதில்லை. உங்கள் தேவைகள் ஒவ்வொன்றையும் எப்படி சந்திக்க போகிறீங்க, பிரச்சனைகளை எப்படி தீர்க்க போகிறீங்க அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் பதட்டப்பட வேண்டியதில்லை. தேவன் எல்லாவற்றையும் நுணுக்கமாக திட்டமிட்டு இருக்கிறாரு. நீங்கள் கற்பனை செய்யக்கூடியதை காட்டிலையும் மிக பெரிய அளவில் அவர் உங்களுக்காக ஆயத்தம் செய்திருக்கிறாரு. அவருடைய நன்மைகள் அதிக பலன்கள் உள்ளதாய், அதிக நிறைவுள்ளதாய் இருக்கிறது. உங்கள் உயர்வை அவர் ஏற்கனவே திட்டமிட்டிருக்கிறாரு. அது வருவதை நீங்கள் இன்னும் காணலை. தகுதியற்றவர்களாக இருந்தால் கூட தேவன் உங்கள் மீது தயவு காண்பிக்கிறாரு. புதிய உயரத்தை நோக்கி அவர் உங்கள் குடும்பத்தை பெருக செய்கிறாரு. நீங்கள் இதை பார்த்துட்டீங்க, நீங்கள் இதை கேட்டிருக்கீங்க அப்படின்னா அதை குறித்து தேவன் இங்கு பேசலை. அவர் ஏற்கனவே உங்களுக்காக திட்டமிட்டிருக்கிற காரியத்தை நீங்கள் இன்னும் காணவே இல்லைங்கிறது தான் உண்மை. உங்களுக்காக என்ன திட்டமிடலாம் என்று தேவன் யோசித்து கொண்டிருக்கலை. அது ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருக்கிறது. உங்களை எப்படி அதை அடைய செய்கிறதுங்கிறது அவருக்கு தெரியும். இதுதான் இன்றைக்கான நற்செய்தி. அவர் உங்களை சரியான இடத்தில் நிலைநிறுத்தப் போகிறாரு. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்படி அவர் கிரியை செய்கிறாரு. சரியான மனிதர்களை உங்கள் பாதையில் அவர் கொண்டு வருகிறாரு. ஆசீர்வாதங்களை உங்களை பின்தொடர்ந்து வரும்படி செயல்படுகிறாரு. ஆகையால் தேவனுடைய நல்தயவை எதிர்பார்த்தவர்களாக விசுவாசத்தோடு வாழுங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் அப்பா நூறு மடங்கு பலன் தரப்போகிறமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அமேன். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. உங்கள் இருதயத்தின் வாஞ்சிகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்க. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வெஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாற்றுங்கப்பா. இன்றைக்கு அப்பா என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நன்மைகளை பெற்றுக்கொள்பவர்களாக நீங்கள் மாற்றுறீங்க ஏசப்பா. அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் மகா உன்னதமான தேவன்பா. எங்களுடைய வாழ்க்கையை குறித்து நீங்கள் தரிசனம் வச்சுருக்கிறீங்கப்பா. எங்களுடையதை காட்டிலும் நீங்கள் வைத்திருக்கிற திட்டம் மிக பெருசாக இருக்குதுப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய பாதையில் வரும்படி நீங்கள் முன் குறித்திருக்கிற சரியான மனிதர்களுக்காக, உம்முடைய தயவுக்காக, உம்முடைய கிருபைக்காக அப்பா, எங்கள் உயர்வுகளுக்காக உமக்கு நன்றி. எங்களுடைய கற்பனைக்கு அப்பால் உம்முடைய திட்டம் எங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுவதை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிறோம்ப்பா. அமேன். இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் எதிர்நோக்கி இருக்க வேண்டிய விஷயம் இதுதான். என்னோடய வாழ்க்கையில் நான் நிறைய பேரை பார்த்துருக்குறேன். அதிகமாக அதாவது அவங்கக்கிட்ட இருக்கிறத காட்டிலும் நான் இப்படி இருப்பேன், நான் அப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு பெருமையாக பேசுகிறவங்க அதே மாதிரி அவங்க வாழ்க்கையில் மாறி இருக்கிறாங்க. ஏன்னா வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் மிக மிக முக்கியம். அவங்க இருக்கிறத பேசாமல் இனி நான் எப்படி மாற போகிறேங்கிறத உலக பிரகாரமாக பேசும்போதே தேவன் அவங்கள அதே மாதிரி மாற்றுகிறாருன்னா, உங்களுக்கும் எனக்கும் அவர் கொடுத்துருக்கிற வாக்கு தத்தங்களை, அவர் நமக்காக வைத்திருக்கிற திட்டங்களை நம்ம பேசும்போது தேவன் அதிக நிச்சயமாக நம்மளை உயர்த்துவது உறுதியாக இருக்குது. நீங்கள் எதிர்நோக்கி இருக்க வேண்டியது தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டம். அவர் உங்களுக்கு நன்மையான திட்டத்தை வைத்திருக்கிறேன்னு வாக்கு பண்ணுகிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த திட்டத்தை நோக்கி எதிர்பார்த்து நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினைக்கிறதுக்கும் மேலாக நீங்கள் நினச்சி ஆச்சரியப்படத்தக்கதாக தேவன் உயர்த்துவார். நான் தகுதி இல்லை, என்னையை எப்படி தேவன் உயர்த்துவார் அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. வேதத்தில் நம்ம பார்க்குறோம், தகுதி இல்லாத நிறைய பேரை தேவன் அழைத்து உயர்த்தி இருக்கிறாரு. ஆடு மேய்க்கிற தாவீது ராஜாவாக மாற்றினார். ஒளிஞ்சு ஒளிஞ்சு பயிரிட்ட கிதியோனை பெரிய பராக்கிரமசாலியாக மாற்றினார். இன்னும் நீங்கள் வேதத்தில் யாரை எடுத்தாலும் எல்லாருமே தகுதி இல்லாமல் தேவனால் தகுதி பெற்றவங்க தான். பலனே இல்லாமல் தேவனால் பலம் பெற்றவங்க தான். இன்றைக்கு உங்களுக்கும் பலம் இல்லாமல் இருக்கலாம், தகுதி இல்லாமல் இருக்கலாம், உங்கள் சூழ்நிலை மோசமாக இருக்கலாம், சரியான பேக்ரவுண்ட் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இது எல்லாவற்றையும் விட தேவன் பெரியவர் அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்பும்போது அவர் உங்களுக்கு அபரிதமான அதிசயமான காரியங்களை செய்ய தயாராக இருக்கிறாரு. நீங்கள் தேவன் உங்களுக்கு சிலுவையில் வாங்கி தந்த வெற்றியை அனுபவிக்கணும். அவர் நம்மளை எல்லா பாவங்கள்லேருந்தும் விடுதலை செஞ்சிட்டாரு. ஏதேன்ஸ் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளை படைச்சி எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ அழைத்தாரோ அந்த வாழ்க்கையை தான் நாம் வாழணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக தான் அவ்வளவு பெரிய விலைக்கிரயத்தை சிலுவையில் இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுத்தாரு. ஆனால் இன்றைக்கும் அதை சுதந்திரித்து கொள்ள முடியாதபடிக்கு நம்முடைய மனசு தான் தடுக்குது. எத்தனையோ பிரசங்கங்களை கேட்குறோம், எவ்வளவோ வேதத்தை தியானிக்கிறோம், ஆனாலும் நம்முடைய இருதயம் விசாலமாக மாறவே மாட்டேங்குது. இன்னும் பாவம், தண்டனை, அதனுடைய விளைவுகளாகிய நோய்கள், இதெல்லாத்தையும் அது கூட வாழ பழகுறோம். இல்லை, நான் இதை அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லி என்றைக்கு நீங்கள் அறிக்கையிடுறீங்களோ, என்றைக்கு முழு உள்ளத்தோடு தேவன் நமக்காக வைத்திருக்கிற திட்டத்துக்கு நேராக நீங்கள் ந நடக்கிறீங்களோ அன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை தேவன் சுகமாய் தங்க பண்ணுவார். அவர் திட்டமிட்டு வைத்திருக்கிற வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கை தான். அவர் நம்ம கூட இருக்கும்போது, அவருடைய பிரசன்னம் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எல்லா வித பிரச்சனைகள்லேருந்தும் தப்பு வைக்கிறதுக்கான வழியையும் தேவன் நமக்கு கற்றுத்தருகிறாரு. இன்றைக்கு சூழ்நிலை மோசமாக இருக்கலாம், கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கலாம், செய்வினை கோளாறுகள்னால படுத்த படுக்கையில் இருக்கலாம், உங்களால் எழுந்திருக்க முடியலைன்னு சொல்லிட்டு மனசில் வேதனையோடு இருக்கலாம், சுற்றி இருக்கிற எல்லாரும் உங்களை கேலியாக பேசலாம், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக இருக்கலாம், இல்லை உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கி வெளியில் வர முடியாமல் வேதனையில் நீங்கள் இருக்கலாம். ஆனால் இது எல்லாமே தற்காலிகம்தான். இப்பொழுதே தேவன் அதை மாற்ற வல்லவராக இருக்கிறாரு. ஆமாம், என்னுடைய வாழ்க்கையை தேவன் மாற்றிட்டாருன்னு நீங்கள் அறிக்கை செய்ய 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 தேவன் உங்களை சகல பிரச்சனைகளிலிருந்தும் வெளியே தூக்குறாரு. நீங்கள் இதுலையே நான் அவ்வளோதான் அழிஞ்சு போயிடுவேன்னு பேசுனீங்கன்னா அது பெரிய கஷ்டமான விஷயமா இருக்கும். உங்களுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள், என் தேவன் எனக்காக எதையாகிலும் செய்வார், இம்மட்டும் எனக்கு உதவி செஞ்ச தேவன் இனியும் உதவி செய்வார், அவர் எபினேசர், இதுவரைக்கும் எனக்கு உதவிகள் செஞ்சார், இனியும் எனக்கு உதவிகள் செய்வார், அவர் யெகோவா ஈரே, நமக்கு எல்லா காரியங்களையும் அவர் பார்த்து கொள்வார், நமக்காக சர்வ வல்லவர் ஒருவர் இருக்கிறாருங்கிற நினப்பு உங்களுடைய இருதயத்தில் உள்ளத்தின் ஆழத்தில் பதியணும். எந்த பிரச்சனை வந்தாலும் அவரை நோக்கி இயேசுவேன்னு அவருடைய நாமத்தை கூப்பிடும்போது, ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும்போது உடனே ஓடி வந்து உங்களை விடுவிக்கிறாரு.
உங்கள் கண்களுக்கு வழிகளே இல்லைன்னா கூட புதிய வழிகளை உண்டு பண்ணி உங்களை விடுதலை செய்பவராக இருக்கிறாரு. அப்பேற்பட்ட தேவன் எப்போ என் பிள்ளை என்னை நோக்கி கூப்பிடுன்னு காத்துட்ருக்கிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அதை மறந்துட்டு பிரச்சனைகளை நினச்சி அதை பற்றி பேசி அவ்வளவுதான் முடிஞ்சு என்னோடய வாழ்க்கை, நான் அவ்வளவுதான் அழிஞ்சு போயிடுவேன், இந்த வார்த்தைகளை எல்லாத்தையும் உங்கள் வாயை விட்டு நீக்கி இன்றைக்கு தேவன் உங்களுக்காக திட்டமிட்டு வைத்திருக்கிற நல்ல வாழ்க்கையை நோக்கி அதை நோக்கி பாருங்க. அந்த திட்டத்துக்கு நேராக உங்களுடைய கண்களை ஏறெடுங்க. அவர் வைத்திருக்கிற நன்மைகளை சுதந்திரித்து கொள்ள நீங்கள் தயாராகுங்க. அம்மே நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற இந்த பிள்ளைகள் கண்ணீரை இன்றைக்கு நீங்கள் துடைக்கிறீங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா அவங்க இருதயத்தில் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிறீங்கிறதை இப்பொழுது விசுவாசிக்கணும் ஏசப்பா. யாரெல்லாம் விசுவாசிக்க முடியாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யுங்க ஏசப்பா. அவங்களுடைய கண்களுக்கு முன்னாடி பிரச்சனைகள் வருது, அவங்க கண்களுக்கு முன்னாடி இது வரைக்கும் இதே மாதிரி பிரச்சனையில் சிக்கினவங்க யாரும் வெளியில் வரலையேன்னு சொல்லிட்டு அவங்க இருதயத்தில் சந்தேகத்தோடு இருக்கிறாங்க. அப்பா இப்பொழுது நீங்கள் அவர்களை குணமாக்குங்க ஏசப்பா. இருதயத்தில் இருக்கக்கூடிய அவிசுவாசங்கிற வியாதி அவங்கள விட்டு நீக்குங்க ஏசப்பா. ஆட்டோமேட்டிக் அவங்க வாழ்க்கை சரியாயிரும்ப்பா. கடன்கள் அடைக்கப்படும், வியாதிகள் அவங்கள விட்டு ஓடி போகும், பிசாசுகள் அவங்கள விட்டு நீங்கும், சாத்தானுடைய அத்தனை திட்டங்களும் தவிடுபொடியாகும். எரிக்கோ மதில் இடிக்கப்பட்ட மாதிரி இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் விசுவாசத்தை நீங்கள் துவக்கும்போது இவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பெரிய தடைகள் உடைக்கப்படும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அத்தனை பேரும் அவங்க வாழ்க்கையில் நன்மையை சுதந்திரித்து கொள்வாங்கப்பா. நன்றியப்பா. இந்த பிள்ளைகளை இன்றைக்கு அதற்கு எதுவாக நீங்கள் மாற்ற போகிறமைக்கா நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிறாங்கப்பா. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை வந்துடாதான்னு சொல்லிட்டு அப்பா ஆசையாக ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகளுடைய நிறைகள் குறைகள் எல்லாவற்றையும் நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. அத்தனை தப்பிதங்களையும் நீங்கள் மன்னிச்சிட்டிங்க ஏசப்பா. குற்றம் குறைகளை அப்பா நீங்கள் மன்னிச்சிட்டிங்கப்பா. இஸ்ரவேலின் அக்கிரமங்களை நீங்கள் நினைக்க போகிறதில்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகளை அப்பா நீதிமான்களாக நீங்கள் மாற்றி இருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.